இன்றைக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செயற்குழு, அனைவரும் சொன்னீர்கள் இது வரலாற்று சிறப்புமிக்க ஒரு பொதுக்குழு என்று. உண்மையிலே இது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வரலாற்றிலே பொறிக்கப்பட வேண்டிய ஒரு முக்கியமான நிகழ்வாக அமையப் போகிறது. ஏனென்றால் இந்த செயற்குழு பொதுக்குழு தான் இன்றைக்கு ஆண்டு கொண்டிருக்கின்ற மக்கள் விரோத அரசு ஸ்டாலின் அரசுக்கு சங்கு ஊத போடுகிற ஒரு பொதுக்குழு. பல்வேறு இந்த மண்டபம் நம்முடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வரலாற்றிலே பல்வேறு சிறப்பான நிகழ்வுகளை சந்தித்திருக்கிறது. குறிப்பாக அம்மாவின் மறைவிற்கு பிறகு இந்த ஐந்தாண்டு காலத்திலே இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்குமா இருக்காதா, இரண்டாக போய்விட்டது, மூன்றாக போய்விட்டது, நான்காக போய்விட்டது, அவர் போய்விட்டார், இவர் போய்விட்டார், அதனால் இந்த இயக்கம் காணாமல் போய்விடும், வெற்றி பெறாது, வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பே இல்லை என்று தினந்தோறும் இந்த ஆளும் திராவிட முன்னேற்ற கழக அரசு, ஸ்டாலினுடைய அரசு பல்வேறு பொய்யான கட்டுக்கதைகளை இன்றைக்கு பரப்பிக் கொண்டு வந்திருக்கிறது. அதற்கு துணையாக இந்த ஊடகங்களும் பத்திரிகை துறையிலும் முழுமையாக விலை போய் அனைத்து இந்திய, இப்போது மட்டுமல்ல, ஏதோ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை மாண்புமிகு அம்மாவுடைய மறைவிற்கு பிறகு இந்த ஐந்தாண்டு காலத்தில்தான் நம்மை கல்லெறிகிறார்கள் என்றில்லை. எப்போது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தொடங்கினார்களோ அன்றையிலிருந்தே இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை இந்த இயக்கம் வெற்றி பெறுமா, நடிகர் ஆளாள முடியுமா என்று கேட்டவர்கள் தொடர்ந்து அம்மாவை பார்த்து இந்த அம்மா ஆட்சி செய்ய முடியுமா என்று சொன்னவர்கள். அம்மாவின் மறைவிற்கு பிறகு இந்த இயக்கம் இருக்காது, இந்த ஆட்சி இருக்காது, எடப்பாடிக்கு ஆள தெரியுமா, நிர்வாகம் தெரியுமா என்று கேட்டவர்கள் மத்தியிலே நான்கரை ஆண்டு காலம் சிறப்பான ஒரு ஆட்சியை, சிறப்பான ஆட்சி மட்டுமில்ல, மக்களுடைய மனநிலையை புரிந்து, ஏழை மக்களுடைய மனநிலையை புரிந்து, விவசாயிகளுடைய மனநிலையை புரிந்து, அனைத்து தரப்பு மக்களுடைய மனநிலையை புரிந்து ஆட்சி செய்த ஒரு முதலமைச்சராக, விவசாயிகளுடைய முதலமைச்சராக, மக்களுடைய முதலமைச்சராக நான்கு ஆண்டு காலம் சிறப்பாக நிறைவு செய்து காட்டியிருக்கிறது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இதுதான் அண்ணா திமுகவுடைய சரித்திரம். இன்றைக்கு நேற்று இல்லை.
என்றைக்குமே அதிமுக ஆட்சியில் இருந்தாலும் இல்லை என்றாலும் நம்மை தான் குறிவைத்துக் கொண்டு எப்படியாவது இந்த அதிமுகவை அழிக்க விட வேண்டும், அழிக்க வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டு ஒரு இருந்து கொண்டிருக்கிறார்கள் தமிழகத்திலே. இதிலே எதிரி திமுக மட்டுமில்ல, துரோகிகள் மட்டுமில்ல, நம்மோடு உறவாடி கொண்டிருக்கிறவர்களும் இதிலே இருக்கிறார்கள். அதில் தான் நாம் ரொம்ப எதிரி நமக்கு யார் என்று தெரியும். திமுக, கருணாநிதி, ஸ்டாலின் நம்முடைய எதிரி. நம்முடைய துரோகி யார் என்று தெரியும். ஆனால் நம்மோடே உறவாடி நம்மை கெடுப்பவர்களிடம் தான் நாம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். சில அரசியல் புரோக்கர்கள் இருக்கிறார்கள், அவர்களிடம் நாம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். அவர்களை நாம் இனம் கண்டு கொள்ள வேண்டும். அப்படி இனம் கொண்ட காரணத்தால் தான் பல்வேறு சூழ்ச்சிகள், பல்வேறு சதி திட்டங்களை தீட்டினாலும் அதிகார பலம், ஆட்சி பலம், பண பலம் இத்தனையும் மீறி இத்தனையும் முறியடித்து இந்த ஆட்சியை, இந்த கட்சியை இன்றைக்கு நிலைநிறுத்தி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எவனாலும் எந்த கொம்பனாலும் ஆட்டவோ அசைக்கவோ முடியாது என்ற நிலைக்கு இன்னைக்கு நம்முடைய எடப்பாடியார் இன்னைக்கு கொண்டு வந்திருக்கிறார். இதே நிலைமை, இதே அண்ணா திமுகவுக்கு ஏற்பட்ட ஒரு நிலைமை திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஸ்டாலினுக்கு வந்திருந்தால், அந்த துண்டு சீட்டு ஸ்டாலினுக்கு வந்திருந்தால் நிலைமை என்ன? ஆனால் இப்படிப்பட்ட இயக்கத்தை இன்றைக்கு சில பத்திரிகைகளிலும் ஊடகங்களிலும் கணிப்பு என்ற பெயரிலே, கருத்து கணிப்பு என்ற பெயரிலே இன்றைக்கு செய்தி வெளியிட்டுக் கொண்டிருக்கிறது. இன்னும் தேர்தலுக்கு நூறு நாள் இருக்கிறது. இந்த திமுக ஆட்சிக்கு முடிவுரை கவுண்ட் டவுன் ஸ்டார்ட், நூறு நாள் தான் இருக்கிறது. ஆனால் அதற்கு முன்பாகவே இந்த பத்திரிகையின் மூலமாக, ஊடகங்கள் மூலமாக கருத்து கணிப்பு என்ற பெயரிலே நம்முடைய மன உறுதியை குலைப்பதற்கு, அண்ணா திமுக தொண்டர்களுடைய மன உறுதியை குலைப்பதற்கு மிகப்பெரிய சதி திட்டம் பின்னப்பட்டிருக்கிறது, செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறது. நம்ம எல்லாம் பார்க்கிறோம், இந்தியா முழுவதும் பல்வேறு தேர்தலிலே தேர்தல் கணிப்பை பார்க்கிறோம். எந்த தேர்தல் கணிப்பாகுது ஒன்னு ரெண்டை தவிர இதுவரை வந்த தேர்தல் கணிப்பு ஏதாவது உண்மையாக நடந்திருக்கிறதா? என்னைக்காவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறும் எந்த ஒரு தேர்தல் கருத்து கணிப்பு சொல்லப்பட்டிருக்கிறதா? ரெண்டாயிரத்தி பதினொன்னு இல்ல, ரெண்டாயிரத்தி பதினொன்னு ஜெயிக்க வாய்ப்பே இல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அண்ணா திமுக காணாமல் போயிடும். ஆனால் நமக்கும் திமுகவுக்கு எவ்வளவு வித்தியாசம்? வெறும் மூன்று லட்சம் வாக்குகள். அது நம்முடைய துரோகிகள் சில செய்த தவறு, நம்ம நாம் செய்த சில தவறுகளால் இன்றைக்கு திமுக ஆட்சியில் இருக்கிறது. மக்கள் வாக்களித்து திமுக வெற்றி பெறவில்லை.
நம்முடைய தவறுகள் சில துரோகியின் காரணத்தால் இன்னைக்கு ஸ்டாலின் ஆட்சி பொறுப்பேற்றோம். நாங்க போட்ட பிச்சை இன்னைக்கு ஸ்டாலின் இன்னைக்கு முதலமைச்சராக இருக்கிறார்.